அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
நிறைய டவுட் இருக்குது சாமி. இப்போது எல்லா கோயிலும் போகிறோம், எல்லா கோயிலுக்கும் மனுஷ உருவம் வச்சுருக்காங்க. சிவன் கோயிலில் மட்டும் லிங்கம் வச்சுருக்காங்க. அது எதனால சாமி?
செத்துட்டா வெளியே இருக்கிறது மனுஷன் உருவம், முடிவு வந்து சிவலிங்கம் தான் மனுஷனுக்கு.
ம் ம் ம்.
கீழே ஒரு பொருளும் மேலே ஒரு பொருளும் போய் சேர்ந்து போச்சுன்னா நம்ம துபாய் போயிடுவோம்.
ஓகே சாமி.
அது வரைக்கும் மனுஷன் உருவம் இருக்கும்.
ஓகே
மேலே இருக்கிறது ஆன்மா, கீழே இருக்கிறது சக்தி. இது ரெண்டும் சேரும்போது தான் சிவலிங்கம்.
ஓகே
அது ரெண்டும் சேர்ந்தால் மோட்சம்னு அர்த்தம்.
ஓகே சாமி.
அது ரெண்டும் சேர்றதில்லை மனுஷனுக்கு. அதனால சேராதால நரகத்துக்கும் இதுக்கும் போய் நிற்கிறோம். இது ரெண்டும் சேரும்போது சொர்க்கத்துக்கு போயிடுவோம். அதனால சிவலிங்கம் அடையாளம் இதுவா நீ ஆகணுன்றதுக்காக வச்சுக்கிது.
ஓகே சார். இப்போ அதே மாதிரி சிவலிங்கத்துக்கு நேராக நந்தி வச்சுருக்காங்க. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்தோடனே நந்தி காதில் சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. எனக்கு ஒரு நந்தியோட காதில் சொல்கிறாங்க.
காது அதுக்கு ஓட்டக்குது, கேட்டுக்கினுக்குது. அது ட்ரங்கால் பந்தது.
அதுதான் எனக்கு ஒரு டவுட்டு. அதான் எனக்கு ஒரு டவுட்டு. நந்தி கிட்ட சொன்னால் சிவன் கிட்ட சொல்லிடுதுன்றாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் இங்கே ஒரு அர்த்தநாரீஸ்வரர் போட்டு?
இல்லை இல்லை, அது எப்படின்னா, அது அவங்க பிளான் எப்படின்னா, முதலமைச்சர்கிட்ட சொல்லணும்னா மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லணும்ல, அந்த மாதிரி நந்தி மாவட்ட செயலாளர் மாதிரி முதலமைச்சர் மாதிரி செய்வோம்.
ம் ம் ம்
அதனால நந்தி கிட்ட சொல்லிட்டோன்னா அவர் போய் சொல்ற மாதிரி ஒரு ஆள் வந்துக்கிறாரு நம்ம நண்பர் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அதுக்காக சொல்றது.
இல்லை சாமி, அது
ஏம்பா ஏதோ பைத்தியக்காரத்தனமா அவங்க பண்ணீங்க, நமக்கு எதுக்கு அந்த வீண் வேலை?
ம்.
நம்ம எதை நோக்கி பயணம் பண்றோம் அதை நோக்கி பயணம் பண்ணு. ஊர்ல பண்றவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்னா நாளே பத்தாது.
அதான் சாமி, எனக்கு அது ஒரு சந்தேகமாக இருந்தது.
இந்த சந்தேகம்லாம் உனக்கு வரக்கூடாது. இது யாருக்கு வரணும்?
ம்
பக்தி பண்றவங்களுக்கு வரணும்.
ம்
ஆன்மீகத்தில் போறவனுக்கு இந்த சந்தேகமே வரக்கூடாது. ஏன்னா இப்ப நீ சொன்ன தெரியுமா, நான் எந்த வீடியோவும் பார்க்கறது இல்லைன்ட்டு.
ம்
மற்றவங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் கற்பனையெல்லாம் கலந்து பேசுவாங்க, இலக்கணம் இலக்கியம் எல்லாம் கலந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் படித்தவங்க, பெரிய ஆளுங்க. நான் ஒன்றும் படிக்காத மடையா நான். அதனால எனக்கு இலக்கணம் இலக்கியம் தத்துவம் இதெல்லாம் தெரியாது. எதை பேசினாலும் நேர்மையா நேராக பேசிடுவேன், உண்மையாக பேசுவேன்.
ம்.
அதனால உனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் உனக்கு பிடிச்சிருக்குதுன்னு ஊருக்கெல்லாம் பிடிக்கும்னு நான் சொல்ல முடியாது. என்ன ஒரு 12 கோடி பேருக்கு பிடிச்சிருக்குது, அவ்வளோதான். சொல்லு.
ஓகே சாமி. அதே மாதிரி இன்னொரு டவுட்டு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த சிவனுக்கு வில்வ இலைன்றாங்க, துளசி வந்து.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நீ பிரியாணி சாப்பிட்ற, நான் வெறும் கஞ்சி குடிக்கிறேன், அது மாதிரி அதெல்லாம்.
ஓகே சாமி.
ஆ,
இன்னொரு இது ஒரு வீடியோவில் பார்த்தேன் சாமி.
வசதிக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு இல்லை ஊட்டுங்கள.
அதே மாதிரி வசதிக்கு ஏற்ற மாதிரி அது
இன்னொரு டவுட் சாமி. இப்போது அம்மா அப்பா வந்து கடைசி காலத்தில் பார்த்துக்காதவனுக்கு வந்து 7 நரகத்தில் வந்து இது இருக்குது அகத்தியர் சொன்னார்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நீங்கள் சொன்னீங்க. இப்போ அதே மாதிரி பெற்றவங்க பசங்களுக்கு சரியாக கடமையை செய்யலை, ஒழுங்காக வளர்க்கல அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் இது இருக்கா?
ஒன்றும் வராது. ஏன்னா உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினவங்க அவங்க தான், நீ அடையாளம் காட்டல அவங்கள, இல்லையா?
ம் ம் ம்
உன்னை என்னன்னு சொல்கிறாங்க? அவங்க பையன் தான் சொல்கிறாங்க.
ம் ம்
உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க? அவங்க பையன் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் உன்னை படைச்சது அவங்க தான்.
ம்
அவங்க மனம் கோணாம நீ நடக்கணும், அதான் புள்ளைக்கு அர்த்தம். அவங்க சரியா செய்தாங்களா? சரியா அவங்கவுங்க ஒரு ஒரு குடும்பம் ஒவ்வொரு வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் செய்ய முடியும்.
ம்
பக்கத்து வீட்டுக்காரன் குடும்பம் பணக்கார குடும்பமாக இருக்கும், அவன் பிள்ளைக்கு 1000 பண்ணி கொடுப்பாங்க. அவங்க அவங்க அப்பா அம்மா தானே, அவங்க பண்ணுறாங்களே எனக்கு பண்ணலையேன்னு பண்ண முடியுமா? கேட்க முடியுமா?
ம்
கேட்க முடியாது. ஒருத்தன் பாக்கெட்டில் 1000 ரூபாய் வச்சுக்கிறான், ஒருத்தன் பாக்கெட்டில் 5 ரூபாய் கூட இல்லை சுற்றுறான், வசதிக்கு ஏற்ற மாதிரி.
ம்
ஆனால் தாயும் தகப்பனும் பணத்தில் இல்லை, மனத்தில் இருக்குது.
ஓகே.
அதனால தாய் தகப்பனை மொத்தத்தில் மதிக்க கத்துக்குங்க. உங்களுக்கு இந்த உலகத்தில் அடையாளம் காட்டினது அவங்க தான், முதல் கடவுளே அவங்க தான். அவங்கள எவன் ஒருத்தன் தாய் தகப்பனை வழிபடுறானோ அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். தாய் தகப்பனை அவமதிச்சுட்ட கடவுளையே வழிபட்டாலும் கடவுள் சேர்க்க மாட்டான். அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்போது அவங்க வீட்டில் இப்போ உதாரணத்துக்கு அப்பா வந்து குடிச்சிட்டு இது பண்ணுறதா இருந்தால்
அது அவர் சௌகரியம், அவர் சாக போறாரு, உனக்கு என்ன போச்சு, நீ குடிக்காத இது.
ம்
அவர் சொன்னா கேட்டுப்பாரு, அவருக்கு பழக்கம் ஆகி போச்சு அது.
ம் ம்
அவர் போனா போறாரு, நீ ஒழுங்கா சம்பாதிச்சு நீ வாழறத கத்துக்கோ.
ம்
அதை விட்டுட்டு எங்க அப்பா குடிக்கிறார் நான் கூட போய் குடிப்பேன் நீன்னா உன்னை விட மூடம் உலகத்துல இல்லைன்னு அர்த்தம். அதனால அதெல்லாம் குறை சொல்லி தெரிஞ்சின்னா காலமே போதாது உனக்கு. சொல்லு.
இப்போது குழந்த பிறந்தோடனே அது கையில் காசு கொடுத்துட்றாங்க. போன பிறகு நெத்தியில் 1 ரூபா காயின் வச்சிடுறாங்க.
ஆமா,
இப்போது எதனால சாமி நம்ம செல்ஃப் ஆ
போகும்போதும் ஆசை வருது, போன பிறகு அது பிறந்தப்பவும் ஆசை வந்துச்சுன்னு அர்த்தம். அது போகும்போது கூட துட்டோட ஆசையோட போகணும், நெத்தியில் காசு வைக்கிறாங்க.
ம்
பிறந்த உடனே நீ இந்த உலகத்துல காசு சம்பாதின்னு கையில காசு வைக்கிறாங்க.
அப்போ இந்த காலெல்லாம் கட்டிடுறது இந்த 2 இதுவும் சேர்த்து.
ஆமா, இனிமேல ஒன்னும் அசைய முடியாது உன்னால.
ம்
கால் கையெல்லாம் கட்டி உன்னை சுடுகாட்டுக்கு வச்சு போட்டேன் கட்டுறது அது.
ஓ ஓகே சார், நன்றி.
போயிட்டேன்.
நான் வந்து டிரைவர் வேலை பார்க்குறேன் சார்.
எங்கேருந்து வரீங்க?
நான் மதுராந்தகத்துலேருந்து வரேன் சார்.
ம், பேர்?
என் பேர் கன்னியப்பன்.
சரி.
நான் வந்து பாடம் பண்ணுறேன். காலையில் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் 6:30 வரைக்கும் பண்ணுறேன். அது பிரச்சனை இல்லை. நான் காலையில் 8:30 மணிக்கு போயிட்டு நைட்டு 11:30 மணிக்கு தான் டியூட்டி முடியுது. இப்போ நைட்டில் பாடம் பண்ணுறதுக்கு டைமிங் பத்தலை. இல்லை 2 வேளை கம்பல்சரி பண்ணணுமா, இல்லை ஒரு வேளை பண்ணால் போதும்? நான் 2 பாடம் வாங்கியிருக்கேன்.
குறைஞ்சது ஒரு வேளை பண்ணி ஆகணும்.
இல்லை, காலையில் வந்து 4 மணிக்கு ஆரம்பித்து 6:30 வரைக்கும் கம்பல்சரி பண்ணுறேன்.
சரி,
ஆனால் சாயந்தரம் தான் பண்ணதுக்கு டைம் பத்தலை. ஏன்னா 11:30 மணிக்கு டியூட்டி முடியுது. வந்து அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக இருக்கும்.
ஆனால் பண்ணுறேன், அப்படியும் பண்ணுறேன். ஒரு 1 ஹவர் தான் பண்ண முடியுது.
ஒரு வேளை நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க இல்லையா,
காலையில் கம்பல்சரி 4 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா 6:30 வரைக்கும் கம்பல்சரி பண்ணுறேன்.
அது போதும். சாயங்கால நேரத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
ஏன்னா இந்த மனம் உறுத்தலாகவே இருக்குது. 2 வேளை பண்ண முடியலையே, ஒரு வேளை பண்ணுறோம். ஆனால் சாயந்தரம் டைம் முடிஞ்ச அளவுக்கு வந்தால் ரிஸ்க் ஆகி போகுது.
நான் பல்லாவரத்தில் டியூட்டி முடிச்சுட்டு அங்கே போனால் மணி 11 ஆகி போகுது. அதுக்கப்புறம் பண்ணால் 12, 12:45 ஆகி போகுது. டைமிங் பத்தலை சார்.
ம் ம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம் சாமி.
சரி.
ஒரு வேலையை கரெக்டாக பண்ணுங்கள். நம்ம சாயங்காலம் பண்ணும்போது முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
இல்லை பண்ணுறேன். அப்படி வேலையை டியூட்டி முடிஞ்சிச்சுன்னா ஒரு அந்த அன்னைக்கு ஒரு 1 ஹவர் கிட்ட பண்ணிடுறேன்.
ரைட் ரைட்,
ஆனால் ஓரளவு முடியாமல் போகுது, டைமே பத்தலை. அப்போ பண்ணாமல் விட்டதால மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது.
சரி. அதனால் எந்த குறையும் வராது சாமி.
இந்த குறையும்.
அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் கிடைச்ச நேரத்தில் திருப்தியாக பண்ணுங்கள்.
ஆனால் காலையில் கம்பல்சரி 4 மணிக்கு ஆரம்பிச்சிடுவேன்.
சரி சரி.
ஆரம்பித்து 6:30 வரைக்கும் கண்டிப்பாக அது அந்த டைம் மிஸ் பண்ணுறதே இல்லை.
ம் சரி.
ஏன்னா எனக்கு சாயந்தரம் பிரச்சனைன்றதால காலையில் எனக்கு டைம் கிடைக்குது.
ம் ம்.
அதில் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுவேன்.
சரி சரி.
இன்னொரு சந்தேகம், நான் சின்ன வயசுலேருந்து அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய்ட்டு அது காலையில் அதே மாதிரி சாயந்தரம் போய்ட்டு விளக்கேற்றுவேன்.
ம் ம்.
இங்கே ஐயாவை பார்க்க வர்றதுக்கு முன்னே ஒரு மாதமாக போகிறதே இல்லை. அது எனக்கு சூழ்நிலைலாம் மாறி மாறி போயிடுச்சு. கோயில் பக்கமே போகல. கிட்டத்தட்ட நான் கடுத்ததுலேருந்து போயிட்டு இருந்தேன். இங்கே வர்றதுக்கு முன்னே ஒரு மாதம் முன்னாடி போகவே முடியல அந்த கோயிலுக்கு. அதுக்கப்புறம் தான் ஐயாவை பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன், வந்தேன், ஐயாக்கிட்ட ஆசீர்வாதம் போட்டு ஒரு பாடம் வாங்கினேன். அது என்னென்னா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அது தப்பாக ரைட்டான்னு தெரியல. கோயிலுக்கு இப்போ நாங்கள் அப்போ சின்ன வயசுலேருந்து எல்லோரும் போனால் கோயிலில் வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க நினைப்பாங்க இல்லையா? நான் போகும்போது எனக்கு அந்த இடத்துல போகும்போதெல்லாம் கோயிலுன்னு ஒன்று வந்து ஒரு ஃபோட்டோ தான் மொதல் வருது. அது தவறாக சரியான்னு தெரியல
தூக்கம் கம்மியாகும் சாமி. நீங்கள் ஆல்ரெடி டிரைவர் வேலைன்றதுனால கோட்டு வாய் வருதா அங்கே போனால்?
எனக்கு. இல்லை, சின்ன வயசுலேருந்து அப்படி நல்லா கிளீனாக இல்லை நான் கோயிலை பார்த்தா சாமி கும்பிடுறது எல்லோரும் எண்ணம் தோணும். நான் பைக்கில் போகும்போது எல்லோரும் இந்த மாதிரி ஒரு இது பண்ணுவாங்க இல்லையா? அதுமாதிரி நான் பண்ண போகும்போது கோயில்கிட்ட போகும்போது எனக்கு அந்த ஃபோட்டோ வர இது சின்ன வயசுல அந்த பழக்கம் இருக்குது.
சரி, பாடம் பண்ணும்போது வருதா கோட்டு வாய்? வரல.
அதெல்லாம் கிடையாது. இல்லை.
அதை அப்படியே விட்ருங்க.
ம்
அதெல்லாம் ஒரு குறையாவே நினைக்காதீங்க. ஏன்னா உடல் தகுதியை பொறுத்து மாறும் சாமி, மாறும்.
ம்
ஏன்னா இந்த பாடம் பண்ணும்போது ஒரு சிலருக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ண உடனே அப்படியே கோட்டு வாய் வந்துடும்.
ம்.
நிறைய பேருக்கு வரும், தும்மல் வருதுன்னுவாங்க.
இல்லை, பாடம் பண்ணும்போது வரல. வெளியில் என்ன லைனில் போகும்போது சாமி கோயிலை பார்த்தா சாமி கும்பிடுற எண்ணம் மனிதனுக்கு வரும் இல்லையா? அந்த எண்ணம் வரும்போது எனக்கு ஃபோட்டோ வருது.
ஆமாம்,
அதுதான் தவறாக சரியா தெரியல. ஆனால் பாடத்தில் அந்த இதெல்லாம் கிடையாது.
நல்லது நல்ல பாடத்தை கெடுக்காம இருந்தால் போதும்.
இல்லை, பாடத்துக்கு எந்த டிஸ்டர்ப்
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை சாமி. அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை.
எனக்கு சின்ன வயசுல அந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு அது குறையா இல்லை.
குறைலாம் அப்படிலாம் யோசிக்க வேண்டியதில்லை சாமி. இதெல்லாம் உடல் சம்மந்தப்பட்டது தான் அதெல்லாம், சரிங்களா?
உடல் சம்மந்தம்.
அதனால் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். நல்லா பண்ணுங்க.
சார், ரொம்ப thanks.
நல்லது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலி வாக்க வந்து விட்டா எல்லா.